ராமாயணத்துல ராமபிரான் கடலுக்குள்ள குளிக்க போறாருங்க. கடலுக்குள்ள குளிக்க போற ராமன் கையில ஒரு பெரிய ஈட்டி இருந்ததுங்க. அந்த ஈட்டி என்ன பண்ணினாரு, போர் மரபுப்படி யாருக்குடைய கையிலையும் அந்த ஈட்டியை கொடுத்துட்டு போக கூடாது. முன்னாடி இருக்க மணல்ல இப்படி சொருகுனான் ஈட்டியை. சொருகிட்டு உள்ள போனான். உள்ள போய் குளிச்சான். குளிச்சுட்டு வெளியே வந்தான். அந்த ஈட்டியை கையில எடுத்தான். ஈட்டியை கையில எடுத்து பார்த்தா ஈட்டியினுடைய முனையில ஒரு தவளை மாட்டிட்டு இருந்துச்சுங்க. அந்த தவளையை பார்த்து ராமன் கேட்டான், இப்படி மாட்டிக்கிட்டல்ல, ஒரு சத்தம் போட்டிருந்தீங்கன்னா நான் உன்னை காப்பாத்திருப்பேனே. நான் குத்துனதே உடனே உங்ககிட்ட இருந்து ஒரு சத்தம் வந்திருந்தா உன்னை நான் காப்பாத்தி விட்டுருப்பேன். ஏதாவது உனக்கு ஒரு மருந்து தடவி விட்டுருப்பேன். குறைஞ்சபட்சம் உனக்கு இப்போதைக்கு ஏதாவது நீ சரியாகிறதுக்கு ஏதாவது மூலிகை தடவி விட்டு உன்னை பொழைக்க வச்சிருப்பேன். நீ ஏன் கத்துலன்னு ராமன் கேட்டான். அந்த தவளை சொன்னுச்சு, ராமா, எனக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது, ஒரு துன்பம் என்னை துரத்துகிற போது, இனிமேல் நான் வாழவே முடியாது என்கின்ற ஒரு கட்டாய நிலை என்னை சூழ்ந்து அடிக்கிற போது, இனிமேல் எனக்கு வாழ்வே இல்லை என்கின்ற ஒரு நிலையிலே நான் மாட்டிக்கொண்டிருக்கிற போது, வேறு வழியே இல்லை என்கிற நிலையில் நான் எனக்கு தெரிந்த ஒரே விஷயம் ராமா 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 என்று கத்துவேன். என்னை குத்தியதே ராமன் என்றால் என்னடா சொல்லி கத்துவேன்.